மீனா ரீனா சீதா கீதா ராதா வேதா, அட நம்ம பார்வதி வரடா, அடடா அடடா பார்த்துக்கோடா.
சீலோலா காமாந்தகா துஷா, ரோட்ல பொண்ணுங்களே நடமாட முடியலடா. உங்க கண்பட்டாலே கர்ப்பண்டாயிரம் போல இருக்கேடா. உங்க சதையெல்லாம் துருப்பிடிக்க போறதுடா. நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா? உங்களெல்லாம் அந்த ஈஸ்வரன் தான்டா ரட்சிக்கணும்.
என்ன சொன்னீர்? ஈஸ்வரன் ரட்சிக்கணுமா? எங்களை அந்த மன்மத ரட்சித்தாலே போருமே. அட மன்மதன் ரட்சிக்கணும் இந்த மங்கையர் காளைகளே, மங்கையை மயக்கும் மந்திர பூஜை என்னன்னு சொல்லடா, இள பெண்களை வெல்லடா. அட மன்மதன் ரட்சிக்கணும் இந்த மங்கையர் காளைகளே, மங்கையை மயக்கும் மந்திர பூஜை என்னன்னு சொல்லடா, இள பெண்களை வெல்லடா. மாடி வீட்டு லலிதா மயங்கி நின்ன அழகா, கோடி வீட்டு கீதா குழுங்கிக்கிட்டே சிரிச்சா, கோவல கண்ண அந்த காலமாகவே நான் கேவலம் என்பேன் எந்த முன்னை மாலதி. எச்சில் ஊற வைக்கும் பாதுஷா ஏங்க வைக்கும் என் உஷா. அட நிம்மிய கண்டா கும்மி அடிப்பேன், ரம்மிய கண்டா வெம்பி வெடிப்பேன். அட நிம்மிய கண்டா கும்மி அடிப்பேன், ரம்மிய கண்டா வெம்பி வெடிப்பேன். நளினத்தை காட்டும் நளினி நலுங்காமல் வருவதை கவனி, ரசனையை தூண்டும் ரதினி, நாள்தோறும் வருவேன் பவனி, நான் நாள்தோறும் வருவேன் பவனி. இலே வாழ்ந்து வரும் கவிதா, என் ராகத்திலே மயங்கி வாடி ராதா. கவிதையிலே வாழ்ந்து வரும் கவிதா, என் ராகத்திலே மயங்கி வாடி ராதா. அட பக்கத்து வீட்டு பைகிளி என் சொர்க்கத்தை காட்டு சுந்தரி. அட பக்கத்து வீட்டு பைகிளி என் சொர்க்கத்தை காட்டு சுந்தரி.
பிரேமலதா உன் பிரமிசதா, பிரேமலதா உன் பிரமிசதா, உறக்கமில்லை சுதா, இரக்கம் காட்டேன் கீழா, மறக்க மாட்டேன் லீலா. நீலாம்பரி ராகம் உனக்காக நீலா, ஒன்றும் சொல்லாமல் போவாயோ என் கலா. நீலாம்பரி ராகம் உனக்காக நீலா, ஒன்றும் சொல்லாமல் போவாயோ என் கலா. அடக்கலா. சந்திக்க துடிக்கும் சாந்தி, நிந்திக்க நினைத்தாள் ஜெயந்தி, இடையில் கிடைத்தாள் வசந்தி. நான் எவளிடம் போவேன் மயங்கி, நான் எவளிடம் போவேன் மயங்கி, நான் எவளிடம் போவேன் மயங்கி.